ஏ மருகா, அவன் என்ன பையன்?
கிரியா நீங்க வேற. டேய் ஐயா,
நீ வந்து எதிராளி ஓய்க்கலான்னு கங்கணம் கட்டிக்கிற, ஆனா உன் பாதியிலே எல்லாம் அடிச்சுக்கிட்டு மாய்ஞ்சிடுவாங்க பழுக்குது.
அதானா? படையில் படையில்.
இல்லடா, உன் படையடாப்பா.
யோ தாத்தா, அதெல்லாம் அவரு வயசானவர், அவரு அறியாதவர்.
ஆமா.
ஒரு ஆள ஓட கூட முடியல, எப்படி ஓடுறான்
ஏன் அவர்கிட்ட போய் இவரு வச்சுக்கிட்டு
யாரா
ஓடுறான் அந்த ஆளு.
ஏன்னா?
யார்? நானாடா போடுறேன்.
உங்க மாமி எப்படி ஓடுறான் தெரியுமா? எப்படி ஓடுறான் நிறுத்திக்கிங்க.
யோ மாமா,
ஏய், அதெல்லாம் டைலாக் மருகா.
அவருங்களா?
அவன் என்ன பையன்? ஒரு கர்ணன் என் செட்டை அடிக்கிறான். அவன் முகத்துல முடிக்க மாட்டான். அவன் கருத்து போவான், எங்க போனான் போறோம் போ.
ஏ போடா, ஏ போடா,
ஏய் போடா, என்ன கண்ணாடிப்பா, கண் அப்படிதான் தாங்குது.
போடா. அவன் வேணான்றான்.
நான் போக சொன்னா நானா உன்னை போ.
சரி மருகா, அவன் ஒரு அடி அடிச்சா தான் வருவான்.
ஐயோ இல்ல வா வா
அவன் எனக்கு கீ ரெண்டு பேர் தட்டி தள்ளி விடுறான்.
மாமா வாங்க,
ஆ
வா, கோய் குத்திக்காத வா,
வா வா. கொண்டாடா டேய் ஆளு.
தள்ளின்னு வரேன் கொஞ்சம் முன்ன.
ஓ இவர
மாமா ஐயோ உன்னாலே என் மாமா இந்த உலகத்தையால் வாதே என் மாமா. ஓ ஜெகனி மாமா, எனக்கு உட்ட துணை வருண்டோ என் மாமோ. ஓ ஜெகனி மாமோ. ஐயோ மாமா,
வேண்டா மருகா.
மாமா, இந்த உலகத்தை நான் ஆள்வதோ, இந்த உலகத்தை நான் ஆளாததோ
ஆமா, நீ கூட உன்னை விட யார் ஆள போறான்
உன் கரத்தில் தான் இருக்கு மாமா.
மருகா?
முதல் கருத்தை கேட்கிறேன், பாண்டவரை எப்படி அழிப்பது? அண்ணன் கருத்தும் தேவையில்லை, தம்பி கருத்தும் தேவையில்லை. ஒரு
மருகா
மாமா
உனக்கு ஏன் பதட்டம்? மாமங்காரன் பயப்படாத, பதறாத.
ஐயோ சிங்காராமையாகோ அவன் செய்து முடித்தானே.
பயப்படாத.
என் மாமோ நாம் எல்லாரும் போனோமே. என் மாமா ஜெகனி மாமா.
ஏண்டா மாமா அருகாமையில இருக்கிற ஏன் அழுவுற? என்ன காரணம்?
உலகத்திலே சிவனரி பிரம்மாமும் மூர்த்திகளும் செய்யாத யாகமாச்சே.
ஆமா, ராஜேஸ்வரி வேள்வி.
அந்த யாகத்தை செய்து வல்லமை பெற்று விட்டானே.
தருமா அதுக்குன்னா
ஆமா, என்னவா? யோ, அவனை ஈடொழிக்க வேண்டும்.
அதே
ஏய் ஏ கம்மியாட்டியா அங்க உங்க மருமக போல ஆயுதுங்கன்னா இப்ப வந்து சிரிக்கிறான்டா.
கம்மியா யாரா
அதுவும் மரும மரும போல ஆயுதுங்க.
யார்டா பேசின்னு வரா?
யாரடா யாரடா?
அங்க அங்க இதோ மோளக்காரன். அவன் எவனோ ஐவோக்காரன் பேசின்னு வரான் விடு.
ஏய் மாமா,
மருகா
அவனை அழிக்க வேண்டும் கூறுங்கள். உன் கரத்தை வைத்துதான் அவனை அழிக்க வேண்டும் கூறு.
மருகா, அட என்னத்தான் மருகா, யாரால என்ன கட்டி விட்டாதே?
மாமா, யோ, உங்களுக்கு தெரியாத மாதிரி பேச தெரியாதே.
இல்ல மருகா, வாயா.
அஞ்சா பஞ்சா பணாதி மக்கள் இருக்கிறார்களே.
பங்காளிங்க தான் தெரியா நீ குட்டு சோத்த நாட்ட கூட
அதான கொடியா தானே இருக்கான்.
கண்ணாடி மருகன் சொன்னாதாங்க தெரியும்.
ஏ கொண்டாடி பையா. அவன் வந்து குடிப்பான், நக்குவான், தூங்குவான்.
இவருக்கு ஒரு கூட்டாளி ஒருத்தங்கிறான்டா. டேய் ஐயா, 8 மணி போன் பண்ணேன்றான்.
கண்ணாடி பையா பிச்சு போடுவேன்.
என்னன்னா அப்பதானே தூங்குறேன்றான் ஒருத்தன். இதாலு குருவா அவன் சிரிக்கிற பத்தியா? பட்டால் பட்டால் ஆச்சு மாமனாச்சனு.
அந்த சின்னம் செய்த மருகா,
என்னவோ குதிக்கிறது எனக்கு ஒண்ணும் தெரியல.
பாண்டவரை ஈழப்பது, அவங்களை ஒழிப்பது சர்வசாதாரணம் எனக்கு.
மாமா, என்னை பங்காளி என்னை
இதுக்கு மேல என்ன? ஏய்,
என்னை பாராமல் போனாரே என் மாமா. ஓ ஜகனி மாமா, மாமா என்னையும் சேர்த்தாயே என் மாமா.
அட போடா, சும்மா மாமா மாமா நோயா நோயான்றான். ஐவான்றான் சும்மா இருக்கிறான்.
மாமா
ஏன் வாய்?
ஒரு பேரரசனாச்சே, ஒரு பங்காளி என்று பாராமல் ஒரு பெண்ணை விட்டு தகப்பன் தான் வாஸ்தவத்திலே குருடு என்றாலும் தலைமகனும் குருடோ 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 என்று
ஆமா ஆமா, கை தாட்டி சிரித்தானே.
மலர உனக்கு ஞாபகம் இல்லையா?
இல்லவோ, இப்பதான் டக்கு டக்குன்னு எட்டுது.
அவனுக்கு இப்பதான் மூளை வேலை செஞ்சுக்குது.
ஏய் கம்மியாச்சு பையா, போடா போடா.
மூளை மூளை
ஏய், சீ, நீ அதுக்கு மேலையா?
யாரா அவன் என்னன்னு சொல்றான் இருக்கா?
அந்த செவடியா மக்கள் அழிக்க வேண்டும். இப்போது கருத்தை
மருகா, யாருடைய பவன் யாருடைய பவன் யாரது மச்சனம் கொண்டாடும், யாரது மச்சனம் கொண்டாடும்.
மாமா.
ஒரு கானகத்திலே
ஆமாம்
எத்தனையோ ஜீவாத்மா இருக்கிறது.
இருக்குது.
அதை விடு, இரண்டு மட்டும் எடுத்துக்கோ.
குறிப்பா என்னது?
ஆமா, ஒன்று சிங்கம், இன்னும் ஒன்று யானை.
ஆமா, இதுதான் மாமா கானகத்துக்கே ராஜா.
ஆமா மருகா, அந்த சிங்கமானது புகையிலே பதுங்கி விட்டால் யானை என்ன பண்ண தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ நம்மை தட்டி கேட்க எவனும் கிடையாது என்று
மதம் கொண்டுத தும்பிக்கை தூக்கி திரியும்.
அப்படியே ஆ ஆ ஆ ஆ ஆ
தெரியும். அதே சிங்கமானது குகையை விட்டு வெளியே வந்தால் அந்த யானை எங்க இருக்குதுன்னே தெரியாது.
ஆமாம். ஆ ஆ.
ஒரு பதுங்கி போடும்.
ஓ, இப்பொழுது இருப்பது நம் சிங்கத்தை போல்.
சிங்கம் வந்து குகையில பதுங்கி இருப்போம்.
ஆ
நம்ம வந்து பதுங்கி நிற்கிறோம்.
ஆ பதுங்கி போனேன்.
பாத்தீங்க நிக்கிற பூனை மாரி உள்ள
ஏய்
சிங்கமே பதுங்கிறா.
சிங்கம். அப்படி
இன்றைய தினத்தில வெளியே வந்தால்
மாமா, அந்த பக்கவர் போதாமல் மாமா மாமா. அந்த பக்கம் மாமா. மாமா, இதில் ஜீரணிக்க முடியாதது ஒன்றுதான்.
ஓய், ஆமா, அது வேற மருகா.
என்னடா ஒரு பெண்ணை விட்டு கை தட்டி சிரிக்க வச்சானே மாமாய்.
அது மட்டும் இல்லை மருகா, ஒரு விவசாயியானவன் மருகா ஒரு நிலத்திலே இரண்டு எருமை கடாயை கூட்டி ஓட்டுறான்னு வச்சுக்கா.
ஆமா ஆமா ஆ ஆ ஆமா ஆ
அந்த மாடானது என்ன செய்யும்?
என்ன பண்ணோம்?
பின்னாடி முளை பிடிச்சி மாற சரியா ஓட்டணும்னு வச்சுக்கா, அது வாலினா தட்டி மத்தின முறை கொண்டாடும்.
ஆமா, மச்சன முறை கொண்டாடும். ஆ ஆ ஆ
மத்தின முறை கொண்டாடும். அதப்போல் பாண்டவர் என்ன பண்றான்?
ஆ
நமக்கு எதிரி யாரும் இல்லை என்று மம்மதை கொண்டு திரிகிறான்.
ஆ அப்படியா?
அவன் அழிக்க வேண்டாம், அவன் ஒழிக்க நான் பாத்துக்கிறேன்.
ஆ ஆ மாமா, ஒரு கண்ணுக்கு கண்ணாடி, கண்ணுக்கு கண்ணாடி மாமா, மாமா.
ஓய்
மாமா, காத்தாலும் நீதான்.
மருகா,
கடையில் இட்டு போய் சேர்ப்பதும் அவரேதான்.
எப்படியா?
கடையில் இட்டு போய் சேர்ப்பதும் இவரேதான்.
ஏ ஏ ஏ ஏ, கரையை கொண்டு கடையா கம்யூனிட்டிய கரையை கொண்டு போய் சேர்ப்பதும் நீதான்.
கம்யூனிட்டி கரடானா கடை அப்படி சொல்றானாக்கா கரையான்.
ஏய், கடையில் சேர்க்கிறதெல்லாம் இவரு, அவரு இல்ல.
மருகா ஏந்திரி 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 நீ அவன் வர துப்பாக்கு பசங்க விடு நீ.
ஏந்திரு ஏந்திரு.
கரையில சேர்க்கிறோம் பச்சை வேஷ்டி. நான் கடைக்கு
என்னடா தாத்தா மனுஷன் கொடுத்தா கூட பார்த்து பச்சா மதிக்க மாட்டேங்கிறீங்க பேச்சு கேட்கறேன்.
என்ன கேவலம்? பாத்தியா மாமா, கடைசி ஆலோசனை கேட்கிறேன்.
ஆ
எப்படியா மக்கள் இருக்கவே கூடாது.
போய் சொல்லுவோம்.
பாரு, அவன் பூண்டே இருக்கக்கூடாது.
மருகா
போடு.
சண்டையன் வெல்ல நம்மால் எப்பவும் ஆகாதப்பா, என் விரும்பினம் ஆகாதப்பா. துப்புரி கபட வஞ்சான் சூதுமே வெல்வம் என்றால் நம் ஒப்பட்டு செய்தோமாக ஒருமித்த வந்து சேர்வோம். மருகா
உனக்கு எதனா மூளை வேலை செய்தா இல்லையா?
பாரு,
போய் போய் இவனை போய் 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 இவனை கேக்குறியா மாமா?
எத்தா போனா
இவரு நானே அவன்
உன் வவுத்துக்கு சோறு துண்டுறவனா
ஏன்டா சும்மா அடிய சொல்லிக்கிற?
கம்னாரு உனக்கு தெரியாது. அந்த ஆள் என்ன சொல்றான்?
ஒரே வார்த்தை சொல்றே.
பாண்டவர் வெல்ல நம்மளால முடியாது, ஏய் பிறப்பிலும் முடியாதுன்றாரு இந்த ஆளு.
எப்படி வெல்லலான்னு சொல்லுவார் பாரு.
உன்னை போய் யோசனை கேக்குற நீ.
அதானே எவன்
எவனா கம்மியாட்டி பையா என்ன அடிக்க கூடாது சரின்னு பார்த்தா விட்டு விடுவான்.
என்னடா
பாரா, ஏய் பிறப்பிலும் வெல்ல முடியாதுன்னா இப்ப என்னத்துக்கு கேள்வி கேக்குறேன் பாரு.
அதுக்கும் குறுக்கு வைக்குதுன்னு சொல்றாரு.
எவன் எவன எவனா
ஏண்டா டேய், அந்த சைடு தான் வெல்ல முடியாதுன்னு சொன்னாரு, வேற வழி சொன்னாருடா.
போயிடா, செய்யுங்கடா செய்யுங்கடா.
கம்மியாட்டி பையன் உனக்கு என்ன தெரியும்?
எனக்கு என்ன தெரியும்? போற வழி தான் தெரியும்.
மாமா நாம் இனிமேதான் மாமா அப்படித்தானே செய்வோம்.
ஓய்
மாமா நல்லவன் முக்கிய மாமா என் அருகே வாரோ. ஓய் மாமா, அந்த ஏமாற்றி சூதினாலே
ஓய் அப்படி சொல்லு மருகா.
எப்படி வெல்வோம்? அங்கே சாமர்த்தியம் என்னவென்று சட்டாம உறக்க இல்லையே. சரி, 7 பிறப்பிலும் முடியாது.
ஆமா
ஆனா அவனை எப்படி வெல்வது? அதுக்கும் ஒரு வழி இருக்குமே.
மருகா, அதுக்கு வைக்குது.
ஓய் எப்படி?
அதனால மருகா, அந்த விஷயத்தை நம்ம இங்க பேசப்படாது.
ஓய் அப்படியா?
ஆமா, நமக்கென்று அந்தரங்க மண்டபம் இருக்கிறது.
யா ஆ ஆமா.
அங்க சென்று பாண்டவர் எப்படி ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்று நம்ம அங்க ஆலோசனை பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ அப்படியா?
நான் சொல்றேன், இங்க இந்த கங்காள பசங்களாம் கிடக்குறானுங்க.
நீ சென்று வா. ஆ ஆமா ஆமா.
அவன்லாம் எவனோ ஒருத்தன் குறும்பு பண்ணுவான், பாண்டவர் போய் சொல்லிடுவான்.
ஆ ஆ ஆ
அதனால இந்த தினத்துல வியாபாரி எந்த வியாபாரிகளும்
அஸ்தினாபுரத்தில் வரப்படாது.
எவனுமே வரக்கூடாது. இன்னைக்கு தண்டரா போடு.
காட்டோ விட்டு தண்டோரா போகணுன்ற நீ போய் வா ஐயா.
வா மகாராஜா.
டேய், மாமாவும் நானும் சில சில அரசியல் விஷயம் பேச இருப்பதால்
ஓ ஆமா, நிறைய பேசுவீங்க.
அந்தரங்கம் சென்று கபட மந்திரம் போட்டு இருவரும் நேர்முனை அமர்ந்து பேச வேண்டும்.
ஆமா, அங்க சுடுகாட்டுல மாமூலா பேசுவீங்களா?
அப்படி இருக்க
அங்கதானே
சுடுகாட்லையா?
அச்சந்திரன் கோயிலாண்டா
ஆடா பாவி, அது நடுக்காட்டா அது.
நடுகாட்டுனா அங்கதானே மாமூலா பேச சொன்னீங்க.
ஐயோ, அந்தரங்கம் காத்து கூட உள்ள வராது.
சரி, அந்த இடத்துல தான் நீங்க மாமூலா பேசுற விஷயம்.
அப்படி இருக்க இன்னைக்கு ராஜகச்சேரியே லீவு.
ஆ சரி.